உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தால் வெள்ளிக்கிழமை மறக்காமல் இந்த ஒன்றை செய்யுங்கள், வீட்டில் பணம் கொட்ட ஆரம்பிக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் துளசி செடியெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னாலே வெள்ளிக்கிழமைகளாக இருக்கட்டும், இல்லை சில பேர் பார்த்திங்கன்னா தினமுமே பார்த்திங்கன்னா அந்த துளசி செடியை காலையில் எழுந்ததுமே வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இந்த மதத்தில் நமக்கு துளசி செடி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப ஒரு புனிதமான செடியாகத்தான் நம்ம வந்து பார்க்குறோம். இது இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமியும் பெருமாளும் பார்த்திங்கன்னா பூரண அனுகிரகம் நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால் துளசி செடி வளர்க்குறவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும், சில முறைகளை கடைபிடிக்கணும், தினமும் தீபம் ஏற்றணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். பொதுவாக அந்த துளசி செடி பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் எப்போவுமே நேர்மறை ஆற்றலை பரப்பக்கூடிய ஒன்று. நமக்கு வீட்டில் நல்ல செல்வம் செழிப்பதற்கு, மங்களம் பொங்குவதற்கு எல்லாத்துக்குமே இந்த துளசி செடியை நீங்கள் சரியான திசையில் சரியான இடத்துல வச்சு நீங்கள் சரியாக வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு ஒரு எளிமையான வழி அப்படின்னு சொன்னால் துளசி செடி வளர்க்கிறது தாங்க. அந்த துளசி செடி வந்து நல்லா செழித்து வளர வளர வீட்டில் வந்து நல்ல செல்வம் வந்து செழிக்க ஆரம்பிக்கும். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, துளசி செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் பச்சை பால் இருக்குது பார்த்தீங்களா, காய்ச்சாத பசும்பால், அந்த பால் வந்து நீங்கள் ஊற்றி மகாலட்சுமி வழிபட்டீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நமக்கு குடும்பத்தில் இந்த வறுமை, கஷ்டம், இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே நீங்கி உங்களுடைய நிதி வந்து உயர ஆரம்பிக்கும். நிதி பிரச்சனைகள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரிய வரும். நீங்கள் தினமுமே பால் ஊற்றணுமா அப்படின்னா தேவையில்லைங்க. இந்த 2 நாள் மட்டும் ஊற்றினா போதும். மற்றபடி தினமுமே நீங்கள் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு சாயந்தர நேரத்தில் துளசி செடிக்கு பக்கத்தில் நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் மட்டும் தண்ணி வந்து நீங்கள் ஊற்ற வேண்டாம், மற்ற நாட்களில் நீங்கள் ஊற்றலாம். அதே மாதிரி அந்த இலைகள் வந்து கிளியவோ உதிரவோ கூடாது, அது வந்து வீட்டில் நமக்கு நல்லது கிடையாது. இந்த மாதிரி கிழிஞ்சு போன இலைகள் அதில் இருக்குது அப்படின்னா உடனே அதை பறிச்சிருங்க.
நீங்கள் துளசி செடி வளர்க்குறீங்கன்னா அப்பப்போ அதை கவனிச்சுக்கோங்க. வாடிடுது இல்லை கிழிஞ்சு போதா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு அதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதுவுமே நமக்கு ஒரு வீட்டில் கஷ்டமான நிலைமையை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி துளசி செடியை போய் சிசர் வச்சு நீங்கள் சும்மா எதுக்கு வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கட் பண்ணுறது இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அதை வந்து நீங்கள் தெய்வமாக கருதுறனால அதுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கும்போது நிச்சயமாக நமக்கு அது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.